நான் சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரெண்டு விஷயம் பெற்றோர்களுக்கும் சொல்லணும், மாணவர்களுக்கும் சொல்லணும். பெற்றோர்கள் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறதுனா, உங்கள் குழந்தைகள் இதுதான் படிக்க வேண்டும் என்று தயவு செய்து அவர்களை நீங்கள் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. முதல்ல அவங்களோட பேசுங்க உட்காந்து. என்ன ஆக போகிறீங்க, என்ன ஆக போகிறாய், அதற்கு நீ என்ன படிக்க போகிறாய், அவங்க சொன்ன பிறகு நீங்கள் அதை உள்வாங்கிக்கிட்டு அதனுடைய ஸ்கோப் என்ன இருக்குது, இதில் படித்து எத்தனை பேர் வந்து இதுக்கு மேலே போயிருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் சிலர் அவங்களே மாணவர்கள் வந்து அவங்களே வந்து முடிவு எடுத்திருப்பாங்க. இதை படித்து இந்த காலேஜில் சேர்ந்து இந்த வேலைக்கு தான் நான் போக போகிறேன் அப்படின்னு அவங்களே வந்து சிலர் முடிவெடுத்திருப்பாங்க. ஸோ அந்த முடிவில் வந்து அவங்க தெளிவாக இருந்தால் தயவு செய்து அவர்களை அந்த முடிவுக்கே விட்டு அவர்களோட நீங்களும் ஒத்துழைத்து அவர்களுடைய வெற்றிக்கு நீங்கள் பாதையை வகுத்து கொடுக்க வேண்டும். நம்ம ரோடை போட்டு கொடுத்தாச்சுன்னா அவங்க பஸ்ஸை விட்டுடுவாங்க, ஏரோப்ளேனை கூட விடுவாங்க. இந்த காலத்து மாணவர்கள் அந்த அளவுக்கு திறமையான மாணவர்கள். தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் மதிப்பை குறைத்து பார்க்க வேண்டாம். ஸோ அதே மாதிரி குழந்தைகளுடைய கடமை என்னன்னா, என்ன படிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து வாழ்க்கையில் வந்து இந்த +2 முடிச்சுட்டு 10th முடிச்சுட்டு அந்த பாலிடெக்னிக் போகிறவங்க, +2 முடிச்சுட்டு காலேஜ் போகிறவங்க, இவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து வெரி வெரி குரூஷியல். நமக்கு இப்போ ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த +1 +2 ரிசல்ட்டு 10th result வர்றதுக்கு இன்னும் ஒரு 1 மந்த் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா காலேஜும் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணி அட்மிஷன் முடியறதுக்கு ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம வாழ்நாளை நம்ம நிர்ணயிக்கக்கூடிய காலம் இது. இதை வந்து இந்த டைமில் ரைட் டைமாக வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக வந்து ஏற்படுத்தி கொடுத்த இந்த தினமலர் நிர்வாகத்துக்கு உண்மையிலே நம்ம எல்லாரும் நன்றி சொல்லணும், கடமைப்பட்டிருக்கணும். ஸோ இந்த ஒரு 3 மாதம் நம்ம கரெக்டாக சிந்திச்சு ஒரு வாழ்நாளில் ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா டெஃபினட்டாக நம்ம வாழ்நாளில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடலாம். அடுத்து மாணவர்கள், நீங்கள் எப்பயுமே ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு எய்மில் இருப்பீங்க. இது வரைக்கும் உங்கள்கிட்ட எய்ம் இல்லைன்னாலும் இன்றைய தருணத்திலிருந்து இன்னையிலிருந்து ஒரு எய்மை நம்ம செலக்ட் பண்ணி அந்த கோலை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்காக முயற்சி செஞ்சோம்னா நிச்சயமாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும்.
அது நிறைய பழமொழி சொல்லுவாங்க, முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை அப்படின்னு. நம்ம முயற்சி செஞ்சோம்னா எந்த காலகட்டத்திலையும் என்ன இதாக வேணாலும் போகலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து எய்ம் வைக்கணும், அதுக்கப்புறம் ஒரு முயற்சி செய்யணும், அதுக்காக கடுமையாக உழைக்கணும். கடுமையாக உழைத்தால் மட்டும்தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். எங்களுடைய காலகட்டம் நாங்கள் படித்தது வந்து அந்த 80s to 90. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு அவேர்னஸ், விழிப்புணர்வு கிடையாது. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ்டாக இருந்தவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காங்க. அது மாதிரி தான் எல்லா காலகட்டத்திலையும் நம்ம ஃபோக்கஸ்டாக இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். ஆனால் இன்னைக்கு செல்ஃபோனை திறந்தீங்கன்னா எல்லா விஷயமே நம்மள்ட்ட இருக்குது. பத்திரிக்கை எல்லாத்துலையும் என்ன படிக்கணும், என்ன படித்தா என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு. ஸோ நீங்கள் இந்த இது இல்லாமல் இன்னொரு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க மாணவர்கள், இப்போ இதை வந்து நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம படித்தோம்னா சிவில் சர்வீஸ் போகலாம். சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்னா என்ன? யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒன்று இருக்குது. அவங்க ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து எனி டிகிரி. இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லிக்கிற மாணவர்களே, இந்த கல்லூரியில் படிக்கிறோம், இந்த கல்லூரியில் தான் படித்து ஆகணும் அப்படின்னு பேரண்ட்ஸை போய் தொந்தரவு பண்ணுறதோட, எந்த இடத்திலும் எந்த கல்லூரியிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இருந்து நாம் படித்தோம்னா நிச்சயமாக நாம் முன்னேற முடியும். இதை எல்லாரும் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கல்லூரியில் படித்து தான் நான் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனவங்களும் இருக்கிறாங்க. அரசு பள்ளியில் படிச்சுட்டு அரசு கல்லூரியில் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் நம்ம தான். நம்மளோட முயற்சி, நம்மளுடைய உழைப்பு, இது ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். இப்போ எல்லாரும் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஆனால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த வேலை படிச்சீங்கன்னா என்ஜினியர் ஆகலாம், இந்த வேலையை படிச்சீங்கன்னா சயின்டிஸ்ட் ஆகலாம், இந்த வேலையை இதை படிச்சீங்கன்னா இந்த காலேஜில் படிச்சீங்கன்னா டாக்டர் ஆகலான்னு. IAS, IPS, TNPSC, group 1 services, group 2 services, group 4 services இந்த மாதிரி ஒரு பெரிய இதே இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாமே என்னன்னா பேசிக் டிகிரி முடிச்சாகணும். பேசிக் டிகிரி முடிச்சுட்டு அந்த பேசிக் டிகிரியும் ப்ளஸ் டூவையும் ஒழுங்காக நல்லா படித்தாலே இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். நிறையா இன்ஸ்டியூஷன் இருக்குது. அந்த இன்ஸ்டியூஷனில் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா குரூப் 1க்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, குரூப் 2 சர்வீசஸ், இது எல்லாமே நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலாம். காம்படிஷன் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எல்லாமே இப்போயிலேருந்தே தயாராகணும். காலேஜ் சேர்ந்த உடனே நிறைய நியூஸ் பேப்பர் படிக்கணும். அந்த மாதிரி உள்ள தேடல்கள். ஸோ ஒரு நிறைய ஆஃபீஸர்ஸை மீட் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படி படிச்சீங்க எப்படின்னு பேரண்ட்ஸ் அதுக்கெல்லாம் உதவி செய்யணும். அவங்கள்ட்ட போய் கேட்டு எந்தெந்த இன்ஸ்டியூஷன் நல்ல இன்ஸ்டியூட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் சேர்ந்து படிச்சிங்கன்னா டெஃபினட்டாக நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி 7 வேலைக்கு செலக்ட் ஆகினேன். நிறைய பேருக்கு நமக்கு தாட்டு ரெக்கமெண்டேஷன் இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற அதெல்லாம் இல்லை. நம்ம ஹார்டு ஒர்க் நல்லா படித்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா டெஃபினட்டாக நம்ம என்ன நினச்சோமோ அந்த வேலைக்கு போக முடியும். என்ன ஒரு தடவை ஃபெயிலியர் ஆகலாம், செகண்ட் டைம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட முடியும். அது மாதிரி வந்தவங்க நிறையா இருக்கிறாங்க. அதனால் காம்படிஷன் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கிடையாது. ஒன்லி ஹார்டு ஒர்க், நல்லா படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். ஆனால் கடைசியாக நான் பேச்சை முடிச்சுக்கிறேன். ஒரு 2-3 விஷயம் மாணவர்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இன்றைய உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு மாணவ செல்வங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன், குறிப்பாக வந்து இந்த செல்ஃபோன் வந்து நம்ம தவிர்க்கவே முடியாதது. ஆஃப்டர் கொரோனா மாணவர்களுக்கு நிறைய கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லேயே வந்துடுச்சு. ஆனால் இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம்? இதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எஜுகேஷனுக்கு மட்டும் நம்ம வந்து இந்த செல்ஃபோனை பயன்படுத்தினோம்னா அது நமக்கு ஒரு கேடயம். இல்லை பொழுதுபோக்குறதுக்கு பயன்படுத்தினோம்னா நமக்கு அது நிச்சயமாக வேறு விதமான விளைவுகளை தான் தரும். அதனால் தயவுசெய்து மாணவர்களே அந்த செல்ஃபோனையும் அதில் உள்ள ஒரு பயன் நிறைய விஷயங்களையும் நல்ல பயனான ஒரு இதுக்கு பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற்று அனைவரும் பெரிய நல்ல ஒரு நல்ல பணிக்கு செல்ல எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வேலூரில் அழகான வீடு கட்ட ஆசையாக இருக்கா உங்களுக்கு? கையில் 15 லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்களுக்கு கனவு இல்லத்தை நாங்கள் அழகாக கட்டி கொடுக்குறோம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ், வேலூர் ராஜீவ் காந்தி நகரில், opposite to Circuit House, Vellore. Jaivan Silks and Sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to Circuit House, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.